Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் மேல் மனுஷரையும் மிருகஜீவன்களை பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சிறப்புகள் நற்சீர் உண்டாகச் செய்வேன். அதனால் கர்த்தர் நடந்து கொள்வீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். இந்த அருமையான நாளில் கூட கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. உங்கள் முந்தின சிறப்பார்கள் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க பிரியமாக இருக்கிறார். ஒருவேளை இந்நாட்களை பார்க்கல முன்னாட்கள் நல்லதுன்னு நீங்கள் ஒரு நினச்சிருக்கலாம், சொல்லியிருக்கலாம், அதுக்காக நீங்கள் புலம்பி இருக்கலாம். நான் அப்படியெல்லாம் வாழ்ந்தேன், அப்படிலாம் இருந்தேன். நிறைய நேரங்களில் நாங்களாம் அப்படி இருந்தோம், நல்ல ஆசுதமாக இருந்தோம், நல்ல காசு பணம் இருந்துச்சு, எல்லா ஆகாரங்களும் நிறைவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய கஷ்டங்களை அனுபவித்தோம். ஆண்டவருடைய அன்புக்குள்ளே வந்தப்போ நிறைய வேதனைகளை அனுபவித்தோம், துன்பத்தை அனுபவித்தோம், ரொம்ப கஷ்டங்களை அனுபவித்தோம். ஆண்டவர் சொன்னார், சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக இந்த வார்த்தை எங்களுக்கு தெளிவு வந்தது. உங்கள் முந்தின சிறப்புகள் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன்னு சொன்னார். இன்றைக்கி ஏசப்பா கிருபையில் நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம், ஆசுதமாக இருக்கிறோம். நல்ல ஒரு கர்த்தர் ஒவ்வொரு நாளும் ஒரு மகிமையாக கர்த்தர் எங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை கேட்டிருக்கிற அன்பு சகோதரனை சகோதரியை, உங்கள் முந்தின சிறப்புகள் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். நல்ல சீரை கர்த்தர் தருவார், நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை தருவார், நல்ல பலனை தருவார், நல்ல சுகத்தை தருவார், நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தருவார். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ளே நீங்கள் உள்ளே போகும்போது நல்ல ஒரு ஆசீர்வாதமாக இருப்பீங்க. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட கடைசி வெள்ள திங்கட்கிழமைக்கு நேராக நீங்கள் வெற்றியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நிச்சயமாக ஆண்டவர் பெரிய ஒரு அற்புதம் செய்ய போகிறாருங்க. கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, தைரியமாக இருங்க. தைரியம் தாங்க உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை கொண்டு வரும். இயேசுவின் நாமத்தை நான் சொல்கிறேன், உங்களுக்கு நல்ல சீர் நிச்சயமாக வரும். நல்ல ஒரு நன்மையான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்கிறேன். ரொம்ப சோர்ந்து போயிட்டு உட்காந்துட்டு இருந்த அருமையான அந்த சூரச்செடி கீழே இருந்த அந்த எலியாவை பார்த்து கர்த்தர் பேசுகிறாரு. ஏன்ப்பா அப்படி இருக்கிற, கவலைப்படாத, போ, அந்த இடத்துல இருப்பாப்புல எலிசா. உடனே அந்த இடத்துல போகிறாரு, தன்னுடைய சால்வை எடுத்து அவருக்கு போடுறாரு. இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், எலியாவின் மேல் இருந்த வரங்கள் எலிசா மேலே ரெட்டு தனியாக போச்சுன்னு சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார். ஏசப்பா தெளிவாக பேசும்போது சொல்கிறார், அழகாக சொல்லுகிறார், தெளிவாக சொல்லுகிறார். மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், என்னை விசுவாசி நான் கிரிகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கலாம் பெரிய காரியங்களை செய்வான்னு சொல்லியிருக்கிறார். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அந்த எலி எலியாவுக்குள்ள இருந்த வரங்கள் ரெட்டிப்பாக அருமையான எலிசாக்குள்ளே போச்சு. இன்னைக்கு ஏசப்பாக்குள்ளே இருக்கிற வரங்கள், வல்லமைகள், அந்த அபிஷேகம்லாம் பரிசுத்தாவின் மூலமாக இன்னைக்கு உங்களுக்குள்ள எனக்குள்ள ரெட்டத்தனியான அசுத்த கர்த்தர் கொடுக்க பிரியமா இருக்கிறார். விசுவாசத்தோட கேளுங்க, அன்போட கேளுங்க. உங்கள் முந்தின சிறிய பறக்கையில் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வன் சொல்றவர் அற்புதமாக செய்வார். நம்புறீங்களா? இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்கிறேன், நிச்சயமாக நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்பட வேண்டாம். அவருடைய அன்பான பிரசன்னம் உங்களை தொட்டு பலப்படுத்தும். பல விஷயங்களை நான் சோர்ந்து போன நேரங்கள்லாம் இருந்துச்சு. எவ்வளோ கஷ்டங்களை கண்ணீரை தனிமையில் வடிச்சிருக்கிற காலங்கள் இருந்தது. ஆனால் ஒவ்வொன்றிலும் கர்த்தர் மாற்றத்தை கொடுத்தார்.
ஒவ்வொரு இடத்துலையும் மாற்றத்தை கொடுத்தார். தனிமையாக அழுத நேரங்கள் உண்டு, கண்ணீர் வடித்த நேரங்கள் உண்டு, புலம்பின நேரங்கள் உண்டு. அவையெல்லாம் கர்த்தர் மாற்றி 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 ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படியாக இன்னைக்கு நன்மைகளை சுமந்து கொள்ளும்படியாக கர்த்தர் வைத்திருக்கிறார். மாத்திரமல்ல, அநேகருக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாகவும் கர்த்தர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, சோர்ந்து போகாதீங்க. உங்களை நீங்கள் பார்க்காதீங்க, உங்களை படைத்த தெய்வத்தை பாருங்க. அழகாக வசனம் சொல்லுகிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவருடைய முகங்கள் வெட்கப்படலை. உங்கள் கண்கள் கர்த்தரை பார்க்கட்டும், முகம் வெட்கமடையாது. அதனால தான் நான் சொல்கிறேன், நான் உங்கள் முந்தின சீரை பார்க்கல உங்களுக்கு நற்சீர் உண்டாக்க செய்வேன். முந்தின சீர் எப்படியாவது வந்துட்டு போட்டோம், விட்டுருங்க. நல்ல சீர் கர்த்தர் தரப்போகிறார். நல்ல ஆசீர்வாதத்தை தருவார், நல்ல வீடுகளை தருவார், கார்களை தருவார், பங்களாக்களை தருவார், ஆசீர்வாதம் தருவார், நல்ல வேலை வாய்ப்பு தருவார், ஃபேமிலி ஸ்டேட்டஸை கொடுப்பார், குடும்பங்களை நடத்துவார். நீங்கள் ஃபேமிலி ஃபேமிலியை நிறைய ஆசீர்வாதத்தை சுமந்து கொள்ள போகிறீங்க. இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கிற நீங்கள் பிரிந்த குடும்பங்கள் இணைய போகிறது, பிரிந்த சபை ஜனங்கள் இணைய போகிறார்கள், பிரிந்த ஊர் ஜனங்கள் இணைய போகிறாங்க. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தாக உங்களுடைய பிரிந்து போன பணம் உங்களை தேடி வரப்போகிறது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும், நல்ல சீரை உண்டாகும். இயேசுவின் நாமத்தில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. அப்பா, இந்த வார்த்தை மூலமாக உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்புக்கு உங்களுக்கு ஸ்தோத்திரப்பா. உங்கள் முந்தின சீர் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன்னு சொன்னீங்களேப்பா. இந்த வார்த்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை உண்டாகட்டும், அதிசயத்தை உண்டாகட்டும். உள் உறுப்புகளெல்லாம் சுகமாய் மாறட்டும். பலவீனத்தோடு இருக்கிற சரீர பலவீனங்களெல்லாம் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகட்டும். பணம் இல்லாமல் தடுமாற்றுகிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு அற்புதங்கள் நடந்து பணம் சந்திக்கப்படட்டும். உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் ஆஸ்வதிக்கப்படட்டும். குடும்ப பிரச்சனையும் சபை பிரச்சனையும் ஊர் பிரச்சனையும் பிஸ்னஸ் பிரச்சனையும் வீட்டு பிரச்சனையும் இட பிரச்சனையும் இல்லை வேத பிரச்சனையோடு தவிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இயேசுவின் நாமத்தினால சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, அமைதி உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினால பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான மங்களகரமான காரியங்கள் நடக்கட்டும். குழந்தை பாக்கியம் உண்டாகட்டும். திருமணங்கள் கை கூடட்டும். பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகளுக்கு வேண்டிய பரிசுத்த ஞானம் உண்டாகட்டும். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா, கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.